மக்களின் பார்வையிலையும் வைக்கிறேன். இந்த மாநாட்டில் தயவுசெய்து தலைவர்கள் இது தீர்மானத்தில் குறிப்பு எடுத்துக்கணும். அது என்னோட தாழ்மையான விருப்பம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நம்ம சமூகத்துக்கு வரணுங்கிறது எனக்கு தாழ்மையான கருத்து. மக்கள் தொகை ஒரு சர்வே வந்து கண்டிப்பாக வேணும். அதையும் தீர்மானத்தில் இதை ஏற்றுக்கணுங்கிறது என்னோட ஆசை. இதை வந்து அண்ணன் கரிவரராஜ் அண்ணன் என் மேலே பாசத்தில் இந்த பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. இதை சொல்லிக்கிறேன். தலைவர்களாக இருக்கிறாங்க, மணிக்கணக்கில் மாநில மாநாடு எல்லாம் பேசுகிறாங்க. கிராம கோயிலில் இருக்கிறவங்களுக்கும் ப்ளஸ் டூ ப்ளஸ் ஒன் படிக்கிற சமுதாய மக்களுக்கு இதை கொண்டு செலுத்தணுங்கிறது என்னோட அரச ஆசை. அதே மாதிரி முரசு பத்திரிகை தயவுசெய்து மாநில மாநாட்டில் கொண்டு ஊக்கப்படுத்தி ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் அதை ஒவ்வொரு பத்திரிகையையும் எல்லா உறுப்பினர் வீட்லையும் கதவை தட்டி கொடுக்குற மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சு தரணும். ஏன்னா ஒரு முரசு பத்திரிகையினோட தாக்கம் பேனா வலிமை வந்து பல ஆயுதங்களை கொண்டது. பேனா வந்து பல ஆயுதங்கிறது பெரிய அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பேனாவோட வலிமை அப்படி. தயவு செய்து மக்களை, நான் சொல்ற கருத்து தப்பா இருந்தா ஏ தப்புன்னு சொல்லுங்க, ரைட்டுன்னு ரைட்டுன்னு சொல்லுங்க. இந்த மாநாட்டு வாயிலா எனக்கு நல்ல விஷயங்களை சொல்றேன். ஆனா எனக்கு இப்பதான் இந்த வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க, அதனால நான் சொல்றேன். தயவு செய்து இது மக்கள் முரசு பத்திரிக்கை ஒவ்வொருத்தரும் வாங்கணும். ஒரு சாதாரண ஒரு சமாஜ கூட்டம் நடத்துறதுன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆகுது ஒரு டீ பஜ்ஜி வாங்குறதுக்கு. அதே சமயத்தில் ஒரு ஈரோடு மாவட்டம், கோவை மாவட்டம், பொள்ளாச்சி மாவட்டம்னு மாவட்ட விழாவில் ஒரு ஆண்டு விழா கொண்டாடணும்னா எங்கள் கோபி மாவட்டத்துக்கு அண்ணாருக்கு அறுபதாயிரம் ரூபாய் ஆச்சு முதலாம் ஆண்டு விழாக்கு. என்னை சிறப்புறவாற்றுக்கு கூப்பிட்டு இருந்தார் அண்ணா, பெருமைப்படுத்தினாரு. அப்படி ஒரு ஆண்டு விழாக்கு அறுபதாயிரம் ரூபாய் ஆகுது. ஒரு மாநில மாநாடு நடத்துறதுக்கு நாற்பது லட்சம் ஆகுது. யார் உழைப்பு? உங்க உழைப்பு. இருநூறு ரூபா, முந்நூறு ரூபா, நூறு ரூபான்னு கொடுக்கறது. இந்த மாநில மாநாடு நடத்தும் போது இப்படி கருத்துக்களை கூடிட்டு பஜனை பாடிட்டு போயிட்டா கருத்து பஜனை பாடுற தவற சொல்ல வைணவ கோட்பாடு. ஆனா தயவு செய்து இந்த முரசு பத்திரிக்கை சிறப்பா எல்லாரும் இல்லங்களும் இருக்கணும், நம்ம சுவாசமா இருக்கணும். சமூகத்துல ஜீரோ பாயிண்ட் ஒன்னுல போயிட்டு இருக்கிறோம் சமுதாய மக்கள் கணக்கெடுப்புல. எனக்கு நான் நிறைய ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுத்திருக்கிறேன். சரித்திரங்களை தயவு செய்து மாநில மாநாட்டிலேயோ சரி மற்ற இடத்துலையும் சரி சரித்திரங்களை மாத்தாதீங்க. இந்த இந்த கருத்தை நான் இந்த இடத்துல சபையின் அடக்கத்துக்கு காரணமா சொல்லலாம். முரசு பத்திரிக்கை பாருங்க, இந்த இந்த இதுல வந்த முரசு பத்திரிக்கை பாருங்க. சில தெரியாத விஷயங்களை தெரிய வைக்கிறதா பத்திரிக்கை தர்மம். அதை முரசு பத்திரிக்கை செஞ்சுக்கிட்டு இருக்குது. சமூக மக்களை தயவுசெய்து இந்த aavin Gopal கேட்கிறேன், மனதார கேட்டுக்கிறேன், உங்க பாதத்தை தொட்டு கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு இல்லத்திலையும், அதாவது வெறும் பதினஞ்சு ரூபா தான் முரசு பத்திரிக்கை, ஒவ்வொரு இல்லத்திலையும் அது கதவை தட்டி கரெக்டா வரும். ஏன்டா இதை முந்தைய இந்த மாதிரி முரசு பத்திரிக்கையெல்லாம் வந்திருக்குது, வைணவ குரல்னு ஒரு பத்திரிக்கையெல்லாம் வந்திருக்குதுன்னு சொல்லுவாங்க.
அது வந்து போதியான நிதி வசூல் இல்லாதனால அந்த வைணவ குரல்ல வரலை. இதுதான் உண்மை. ரெண்டு நாளாக நடத்தி இருக்கிறார் முரசு ஆசிரியர் டி கே முரளி அவர்கள். அவர் வெறும் இருநூறு பத்திரிக்கை தான் வித்திருக்குது. நம்ம எப்படி பேசுறது? பேசுற என்ன சமூக உணர்வு நம்மளுக்கு இருக்குது? சிந்திச்சு பாருங்க. பல லட்சக்கணக்கான செலவு பண்ணி ரெண்டு நாள் அங்கங்க மாவட்டத்திலிருந்து வந்து மண்டபத்தில் தங்கி கொசு கடியிலேயே தண்ணி உப்பு தண்ணி சேராம சளி பிடிச்சி டாக்டருக்கு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா செலவு பண்றோம். இப்படி எல்லாம் மாநில மாநாடுக்கு வந்துடுறோம். ப்ரெஷரு சுகரு எல்லாத்தையும் மறந்து சமூக உணர்வு நல்லா இருக்கணுங்கிறதுல அதை மனதார தொட்டு கேட்டுக்கிற அந்த உணர்வு மிக்கவங்க நீங்க. ஒவ்வொருத்தரும் உணர்வு உள்ளவங்க, உணர்வு இல்லாதவங்க இல்லை. இந்த வைணவம் சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவ முரசு வந்தா ஒவ்வொரு மாசமும் ஒரு மாநில மாநாடு நடத்துறதுக்கு சமம். காரணம் சது பதினஞ்சு ரூபா. தயவுசெய்து இது நான் முரசு பத்திரிகைக்கு ஆதரவா பேசுறேன்னு நினைக்காதீங்க. அதுல நிறைய விஷயம் இருக்கு. அப்படி புரட்டி பார்த்தீங்கன்னா முப்பது பக்கங்களும் ஒவ்வொரு விஷயத்தை அப்படியே அக்கு வேற முப்பது முப்பது முத்துக்களாக இருக்கிறது. மணமகள் தேவைங்கிற பகுதி இருக்குது. ஒரு அப்பா ஸ்தானத்தில் காமிக்கிறது முரசு. அதே மாதிரி ஆன்மீக சொற்பொழிவுனா ஒரு அப் ஒரு தாத்தா ஸ்தானத்தில் சொல்லுது. ஒரு வைணவ கதைகளை சொல்றதுன்னா ஒரு பாட்டிக்காக விதத்தில் சொல்லுது. இன்னும் சொல்ல போனா ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து பல கருத்துக்களை சொல்லுது. ஏன் முரசு பத்திரிக்கை வாங்குறோம்? கண்ட பத்திரிக்கை, சினிமா பத்திரிக்கை அதே இதில் வாங்குறோம். ஒரு டீ சாப்பிட்டோம்னா கடையில் போய் பதினஞ்சு ரூபா கொடுத்து தேவரமா சாப்பிட்றோம். ஆனா முரசு பத்திரிகைக்கு ஒரு பதினஞ்சு ரூபா நம்ம சமூகத்திற்கு செலவு செய்ய முடியாதா? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு முப்பத்தி ரெண்டு மாவட்ட தலைவர்கள், செயலாளர், பொருளாளர்கள் அனைவரோட பெயர்களை பதிவு செய்கிறது. அவர்கள் போன் நம்பரை கொடுக்கிறது. எந்த விஷயமா இருந்தாலும் சொல்கிறது. அதே மாதிரி மணமகள் மணமகள் தேவைங்கிறது அந்த முரசு பத்திரிகையில் வருது. நம்ம சப்போர்ட் பண்ணலன்னா மஸ்டும் ஒரு சாத்தாரி விஷ்ணு குரல் பத்திரிகை மாதிரி முரசுக்கு சாவு மணி அடிக்க வேண்டி வந்துடும். தயவு செய்து அந்த செயல்களை செய்ய வேண்டாம். மாநில மாநாட்டில் யாரும் இல்லை. ஆனா என்னோட தாக்கத்தை ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டு இருந்தேன். இதே ஈரோடுக்கு மாநில மாநாட்டுக்கு சால்வை வாங்க வந்தப்ப கூட நான் இந்த கருத்தை சொன்னேன். அண்ணா அண்ணா எப்படியாச்சும் இதையெல்லாம் சொல்லுங்கண்ணா அப்படின்னு. மாநில பொருளாளர்கள் எல்லாம் வந்தாங்க, எல்லாம் செஞ்சாங்க. தயவுசெய்து இந்த மாநில மாநாட்டில் இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லுங்க. இஓ போஸ்ட்டுக்கு ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ படித்தவங்களை எல்லாம் சேர்த்துனா நம்ம இந்து அறநிலைத்துறையில் நம்ம சமூகத்தார் சேருவாங்கண்ணா. கம்ப்யூட்டர் அது எதிர் படிக்கிறது வேற இல்லை, நம்மளை வாழ வைக்கிறது பெருமாள். பெருமாளை சேவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எத்தனை கோயில்களை அபசரி அபச அபசரிச்சுக்கிறாங்க தெரியுமா? இதே எங்க மாமா மைவாடியில் இருக்கிறார், அவர் கோயிலை இந்த அறநிலையத்துறை கைப்பற்றிச்சு. இதே எங்க என் சொந்த மாமனார் அவர் இருபத்தெட்டு ஏக்கரை கோயம்புத்தூர்ல வச்சிருக்கிறார். தனி ஒரு மனிதனாக ஹைகோர்ட்டில் போய் இந்து கோயவை இந்திய அறநிலைத்துறையை போராடி மீண்டும் பரம்பரை தர்மகர்த்தாங்கிற பட்டத்தை வாங்கிட்டு இப்ப கோயிலை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இப்படி லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. ஆனா இப்ப இந்த இந்த ஸ்டே இந்த கருத்துக்களை நான் சொல்றதுனால நீங்க என்னை தப்பா எடுத்தாலும் சரி, ரைட்டா எடுத்தாலும் சரி, என்னோட நீண்ட கால ஆசை இதுதான். அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் ஒவ்வொரு விதமான வைணவ மரபுகளை இருக்கக்கூடாது. சாத்தார் சிஸ்டமானா பொதுவான ஒரு மரபு இருக்கணும். செத்தாலும் சரி நல்லது கெட்டதுக்கும் சரி ஒரே கோட்பாடுகளை கொண்டு வாங்க. மாவட்ட வாரியா ஒவ்வொரு சம்பிரதாயங்களையும் சாஸ்திரங்களையும் கொண்டு வராதீங்க. ஒரு இடத்துல செத்ததுக்கு பஜனை திருப்பாவை போடுறாங்க, ஒரு இடத்துல இது பண்றாங்க. இது நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு சமூக ஒவ்வொரு இல்லங்களையும் இந்த மாதிரி நான் போகும்போது பார்த்துருக்கிறீங்க கண்கூடா. இதுதான் உண்மை. சில எழுதாத விஷயங்களை சபையின் மரபில் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சின்ன பையன் சொல்லலாம், தப்பு இல்லை. ஏன்னா நான் பா தாக்கம் பட்டிருக்கிறேன். நான் இதே ஆவின்ல கவர்மெண்ட் வேலையில் இன்னைக்கு இருக்கிறதுனால சாத்தா ஸ்ரீ வஷ்ணால பெருமையா சொல்ல நினைக்காதீங்க. நானும் ஒரு கோயில் பூசாரியா இருந்தேன். ஆரிய பிராமணன் என் தாராபுரத்தில் கல்யாணராமர் கோயில் இருக்கும்போது தீர்த்தம் வாங்க மதிக்கல. ஆரிய பிராமணன் தீர்த்த சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவ தீர்த்தனை சொல்றது ஒண்ணு, மேடை பேச்சு ஒண்ணு. ஆனா நடைமுறை வாழ்க்கையில சாத்தானினா என்னன்னு கேவலமா பேசுறாங்க. ஆனா சாத்தானும் சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவாங்கிறது ஒரு உயர்ந்த சொல். நம்மளுக்கு சங்க காலத்திலேயே நம்மளுக்கெல்லாம் இருக்குது. அதுக்கு ஒரு சீடி கூட நான் ரெடி பண்ணி இருக்கிறேன். வேணும்னா என் ஃபோன் நம்பர் இருக்குது, முரசுல வாங்கிக்கோங்க. ரெண்டரை மணி நேரம் ஓடுற சீடி. அதில் நம்ம வைணவத்தில் எப்படி தலைச்சோங்கணுங்கிற ஒரு இதை நான் ரெண்டரை மணி நேரம் சீடி ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். என் ஃபோன் நம்பர் கேளுங்க, நான் இலவசமாக கொடுக்குற சீடி. அந்த இதை போட்டு பாருங்க. அதில் தப்பு இருந்தால் என்னை செருப்படுத்தாதீங்க. என்ன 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 நினைச்சிட்டு இருக்கிறாங்க, என்னென்னமோ பேசுறாங்க. தயவு செய்து அதை அந்த கருத்துக்கு நான் சொல்ல வரல. தடித்த வார்த்தைகளை நான் பயன்படுத்த மாட்டேன். ஏன்னா உணர்ச்சி மிகுதியில் பேசுறதுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஒண்ணுமில்லை. சாத்தார் சீர்வசனா சாத்தாதனா அகங்கார ஆன்மீகம் கொண்டவங்கிறது தமிழ் டிக்ஷனரியில் இருக்குது, தமிழ் அகராதியில் இருக்குது. தமிழ் அகராதியில சாத்தாதனா அகங்கார ஆன்மீகம் கொண்டவன் இருக்குது. ஸ்ரீன்னா மகாலட்சுமிக்குரியது. வைணவங்கிறது ஒரு பெருமாள் தொழுவுற ஒரு அமைப்பு, ஒரு இனம் சாத்தார் ஸ்ரீ வைஷ்ணவா. அப்ப அகங்கார ஆன்மீகம் கொண்ட சாத்தார் ஸ்ரீ வைஷ்ணவா, இதுதான் உண்மையான கருத்து. அதனால இருங்க ஒரு ரெண்டு நிமிஷம். அதெல்லாம் போயிட்டீங்களா மேடையில? நான் சொல்றதுக்கு என்ன, இது என் மைக்கு, என் மக்கள், என் மக்கள், நான் பேசுறதுக்கு என்ன தப்பு இருந்தா என்னை எடுத்து செருப்புல அடிங்க. சும்மா மேடையில் மக்களை மக்களை மக்கள் மனதில் நிக்கணும். மக்கள் மனதில் நின்னாலும் நீங்க மைக்கு பிடிக்கிட்டாலும் நான் சத்தம் போட்டு பேசுவேன். ஏன்னா ஒசூர் மீட்டிங்கில் எனக்கு மைக்கே இல்லை. அதனால சொல்றேன், தயவுசெய்து சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவங்கிற இதுக்கு தகுந்தபடி நம்ம நடக்கணும்னா தயவு செய்து என் கருத்துக்களை மக் இந்த மாநாட்டு தீர்மானத்தில் கொண்டு வாங்க கொண்டு வாங்க தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்காங்க, ஏற்றுக்கலைன்னா தலைவர்களே என்னமோ செய்யுங்க. ஆனால் தயவுசெய்து என் தீர்மானத்தை தயவுசெய்து கொண்டு வாங்க. இஓ போஸ்ட்டுக்கு இந்த அறநிலைத்துறைக்கு பரீட்சைக்கு எக்ஸாம் எழுத நீங்கள் தீர்மானம் கொண்டு வரணும் இந்த மாநில மாநாட்டில். எங்க மைக் ஆஃப் பண்ணிட்டீங்களா? எப்படி பேசுறது? என் கருத்தை சொல்றதுக்கு மைக் ஆஃப் பண்ணிட்டீங்களே? மக்கள் தான் எனக்கு மக்கள் முக்கியம். மக்களுக்கு முன்னால் நான் பேசுறேன். ஏன் மைக் ஆஃப் எதுக்கு ஆஃப் பண்றீங்க? நான் என் கருத்து சொல்றேன். நான் மாசம் மசநாய் மாதிரி ஒரு மூணு ஒரு வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கிறேன். பதினெட்டு ஏன் இதே நரசிம்ம சாருக்கு தெரியுமே, பதினெட்டு வருஷத்துக்கு முன்னால் அவங்க ஆதி நரசிம்ம ஐயா கிட்ட நான் போய் மேட்டுப்பட்டியில சர்டிபிகேட் வாங்கினவன். நான் ஒன்று இது இல்லை. என்ன பதினெட்டு வருஷம் கேளு வாங்க, ஆதி நரசிம்மன் கிட்ட நான் வாங்கினேன். அவர் என்ன இதே உட்கார்ந்துருக்கிறார் we Mettupatti Ramdas ஐயா, அவருக்கு தெரியும் என்னோட சமூகத்தில். நான் வந்து இன உணர்வோட பேசிட்டு இருக்கிறேன். இன உணர்வு இருக்கிறவனை மட்டப்படுத்தாதீங்க. ஆரிய பிராமணன் வேற, சாத்தா சீரஸ்னு வேற. இதே ஜீர சான்று கொடுத்துட்டு போயிருக்கிறார் இந்த மாநில மாநாட்டில். சாத்தா சீரியஸ்னவனுக்கு எந்த சம்பிரதாயம் இல்லை, அவன் பெருமாளோட கைப்பிள்ளைங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கிறார். இதுவே சாட்சி. நான் சொல்ற கருத்துக்களை ஏதோ ஏதோ உள்ளுணர்வோட பேசுறேன், ஏதோ டைம் பாஸுக்கு பேசுறது மாதிரி நினைச்சுக்காதீங்க. என் கருத்து என் தாக்கம் எல்லாம் நிறைய உள்ள ஊறி இருக்குது, ரத்தத்தில் கலந்துருக்குது. இதே நான் வந்து என்ன என்ன என் கருத்துக்களை சொல்ல வர்றதுக்கு காரணமே இந்த மாநில மாநாட்டில் பல தீர்மானங்களை போடுங்க, தயவுசெய்து இந்த இதுகளை இல்லை இந்த இது போடுங்க, முரசு பத்திரிகைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன வேணாலும் படிங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு படிக்க வைக்க அது வேணுங்க. கடைசி காலத்தில் ஈரோடு புத்த திருவிழாவில் சிவகுமார் சொன்ன மாதிரி அம்மா அப்பா வயசானவங்களை தவிக்க விட்டுட்டு அவன் போய் அமெரிக்காவில் செட்டில் ஆயிடுவான். அப்ப இதே சாத்தாசிரியர் சமூகம் தான் காப்பாத்தும். இனி பாருங்க, இனி ஒரு ரெண்டு மாநில மாநாட்டுக்கு பிறகு முதியோர் இல்லம் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடும் சாத்தாசிரியர் சமூகம். காரணம் என்ன தெரியுமா? மகளுக்கும் மகளுக்கு தாய் தந்த ஒழுக்கம் இல்லை. மகளுக்கு தாய் தந்தையிடம் தாய் தந்தைனா என்னங்கிறது தெரியணும். நம்ம வைணவம் அதுதான் சொல்லித்தருது. வைணவத்தில் அதுதான் சொல்றாங்க ஐயா, தாய் தந்தையே தெய்வம், அதுக்கு அடுத்தது குரு. ஏன் சார் கருவிரத சார் நான் சொல்றது தப்பா ரைட்டா? ஆ அதுதான். ஏன்னா எனக்கு ஈரோடு மாவட்டத்தில் ஒரு முக்கால் மணி நேரம் தான் கொடுத்தாங்க. ஆ முக்கால் மணி நேரம் மூணு நிமிஷம் தான் கொடுத்தாங்க. அதனால அதுலேயும் நல்ல கருத்துக்களை சொன்னேன். ஏன்னா அந்த டைம்ல நான் உளறினேன், நான் என்னென்னமோ சொல்ல வந்து சொல்ல வர்றதை சொல்லிட்டாம வேற எதையோ சொல்ல வந்தேன். இந்த தாக்கம் எல்லாம் அவர் மேல தப்பு இல்லை. ஏன்னா சபையில உளறுனா அவரு இறக்கி விட்டுருவாரு. உடனே ஒரு சின்ன சீட்ல ஐயா நன்றி நீங்க இறங்கிருங்க, அடுத்த சீப்பு பார்க்கலாம் உங்களுக்கு வாய்ப்பு தரேன் நாங்க. அந்த தவறை நான் திருத்திக்கிட்டு இன்னும் மாநில மாநாட்டில் கொடுத்துருக்கிறேன். தயவுசெய்து ஈரோடு மாவட்டத்தில் நானும் ஒரு உறுப்பினர், எனக்கு ஒரு பொறுப்பு கொடுங்க. நான் போறேன் ஒவ்வொரு மாவட்டமா லீவ் போட்டுட்டு மெடிக்கல் லீவ் போட்டு ஃபர்ஸ்ட் முரசு வாங்குங்க, மஸ்ட்டு முரசு வாங்குங்க, முரசு பத்திரிக்கை வாங்குங்கன்னு நான் போறேன். ஏத்துக்கிட்டா ஏத்துக்குவாங்க, இல்லைன்னா இருங்க. என் செல்வாக்கு எனக்கு என் கருத்தை ஏத்துக்குவாங்க. தயவுசெய்து தாய் குலமே, தந்தைமார்களே, சகோதர சகோதரிகளே, முரசு பத்திரிகை வாங்குங்கள், சமூகத்தை உயர்த்துங்கள், மாநில மாநாட்டை சிறப்புடன் நடத்துங்கள். அடுத்த மாநில மாநாடு புரட்சிகரமாக இருக்க வேண்டும், புத்துணர்வுடன் இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் இவ்வளவு நாள் வந்ததுக்கு இந்த ரெண்டு நாள் இருந்தது பெரியதாக இருக்குது. ரொம்ப நன்றி, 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 வணக்கம்.
நம்ம இவர் இப்போ பேசினவர் வந்து ஈரோடு மாவட்டம் ஆவினில் ஒர்க் பண்ணுற கோபாலகிருஷ்ணனுங்க. அதாவது ஃபோனில் மாதத்துக்கு எப்படியாச்சும் ஒரு டைமாச்சும் பேசி, அண்ணா மாநாடு போட்டிருக்கிறீங்க, எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் பேச கொடுத்துருங்கன்ட்டு ரொம்ப கேட்டுகிட்டே இருப்பாருங்க. அதே மாதிரி ஒசூரில் போட்டப்போ தலைவர்கிட்ட வந்து எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுங்க, நான் பேசுகிறேன், நிறையா உள்ள குமுறல்கள் இருக்குது அப்படின்ட்டு நிறையா டிஸ்டர்ப்ஸ் பண்ணிகிட்டே இருப்பார். நாங்களும் அவர் அடக்கி வச்சுட்டே இருந்தோம். ஏன்னா எப்போவுமே நம்ம ஆளுகள் அடக்கி வச்சா தானே வெடிக்கும். அதனால் அவர் அடக்கி வச்சுட்டே இருந்து இன்றைக்கி அவருடைய உள்ள குமுறல்களை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி விட்டார். அவருக்கு சமாஜத்தின் சார்பாக நன்றியை தெரிவிக்க தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாருக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்க கிருஷ்ணராமனுஜம் கிருஷ்ணராமானுஜம் திரு கிருஷ்ணராமானுஜம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். நான் அவருக்கு ஒரு பொன்னாடை போர்த்துவேன். அடுத்ததாக தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆத்ம ஜோதி திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், மருத்துவர் மற்றும் ஜோதிடர், உங்களிடம் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வருகிறார்.
ராமானுஜ தயாபாத்திரம்.